மூன்று மாதம் கழித்து தாயகம் திரும்பிய அண்ணாமலை வந்த முதல் நாளிலே ஆட்டத்தை தொடங்கினார். மு க ஸ்டாலின் மற்றும் உதயநிதி ஸ்டாலின் விஜயை தாக்கி பேச்சு. நடந்தது என்ன? இது சதுரங்க மீடியா வழங்கும் சதுரங்க அரசியல். நேற்று காலை அண்ணாமலை அவர்கள் தனது மூன்று மாத மேல் படிப்பிற்காக ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி சென்றிருந்த நிலையில நேற்று தாயகம் திரும்பினார். சென்னை விமான நிலையம் வந்த நிலையில் பத்திரிகையாளர்களை சந்தித்த போது அவர் சில விஷயங்களையும் பகிர்ந்து கொண்டார். அது மட்டும் இல்லாம பத்திரிகையாளர்கள் எழுப்பிய சில கேள்விகளுக்கும் பதிலளித்தார். அவர் கூறுகையில், மூன்று மாதம் தனது மேல் படிப்பிற்காக ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி சென்றிருந்த போது தமிழக பாஜகவை சிறப்பாக கையாண்ட பாஜகவை சார்ந்த மூத்த தலைவர்களுக்கும் மற்றும் ஹெச் ராஜா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பத்திரிகையாளர்கள் சிலர் சில கேள்விகளையும் எழுப்பினர். அந்த கேள்விகள் என்னென்னவென்றால், மூன்று மாத தமிழ்நாடு அரசியல் மாற்றங்களை எவ்வாறு காண்கிறீர்கள் என்று வினவினர். அதற்கு அண்ணாமலை அவர்கள், மூன்று மாத அரசியல் நிலவரத்தை நான் நன்கு கண்காணித்துக் கொண்டுதான் இருந்தேன். பல மாற்றங்களும் பல நிகழ்வுகளும் எழுந்துள்ளன. இதை நாம் போக போக வெவ்வேறு சந்திப்பின் பொழுது விரிவாக பேசலாம் என்று கூறினார். அடுத்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் துணை முதலமைச்சர் பதவி பற்றி கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு அண்ணாமலை அவர்கள், நான் ஏற்கனவே கூறியதைப் போல தமிழகத்தில் திமுக கட்சி ஒரு குடும்பம் சார்பாக செயல்படுகின்றது. அதை உறுதிப்படுத்தவே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கட்சியில் சேர்ந்தவுடன் எம்எல்ஏ ஆகவும் பின்பு மந்திரியாகவும் தற்பொழுது துணை முதலமைச்சராகவும் பதவி வகித்துள்ளார். பொறுத்திருந்து பார்ப்போம் அவர் எவ்வாறு பணிபுரிகிறார் என்று. நல்லதை செய்தால் அது யாராயிருந்தாலும் கண்டிப்பாக பாராட்ட செய்வேன். அதேபோல் தவறு செய்தால் யாராயிருப்பினும் சுட்டி காட்டுவேன் என்று கூறியுள்ளார். இதனை அடுத்து விஜயின் புதிய கட்சியான தமிழக வெற்றி கழகம் பற்றி கேள்வி எழுப்பினர். அதற்கு அண்ணாமலை அவர்கள், விஜய் அவர்கள் ஒரு தலை சிறந்த நடிகர் என்றும் அவர் அரசியலுக்கு வருவதை நான் வரவேற்கிறேன் என்றும் கூறியுள்ளார். பின்பு அவரிடமும் அரசியலை பற்றிய கேள்விகள் எழுப்பப்படும் என்றும் அவர் இன்னும் முழு அரசியல்வாதியாக வரவில்லை, மாநாட்டிற்கு பின்பு ஒரு செய்தியாளர்கள் சந்திப்போ அல்லது மக்களுக்கு பயன்படும் வகையில் கோரிக்கைகளோ வைக்கவில்லை. நாட்கள் செல்ல செல்லதான் அவரின் செயல்பாடுகளும் மற்றும் நெறிகளும் தெரிய வரும். அதற்கேற்றாற்போல் நல்லது இருந்தால் பாராட்டவும் தவறு அல்லது கெட்டது இருந்தால் சுட்டிக்காட்டவும் பாஜக எப்பொழுதும் குரல் கொடுக்கும் என்று கூறியுள்ளார். இதைத் தொடர்ந்து பாஜகவில் மூன்று ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடக்கும் உட்கட்சி தேர்தல் நடத்த ஆயத்தமாக இருப்பதாக கூறியுள்ளார். ஆகையால் அடுத்த கட்டமாக பாஜகவில் பொறுப்பில் இருக்கும் அனைவருக்கும் தேர்தல் நடத்தி அதற்குரிய தக்க பொறுப்புகள் வழங்கப்படும் என்றும் மற்றும் பாஜகவின் உறுப்பினர்கள் சேர்க்கை கடந்த மூன்று மாதங்களாக மேல் நடைபெற்று வருவதாகவும் இதை அதிகாரப்பூர்வமாக ஆதாரத்துடன் கூடிய விரைவில் அகில இந்திய பாஜக தலைமை தெரிவிக்கும் என்றும் கூறியுள்ளார். தமிழகத்தில் பாஜக கடந்த ஐந்து வருடங்களில் எட்டு மடங்கு உறுப்பினர் சேர்க்கை உயர்ந்துள்ளது என்றும் இந்த சேர்க்கையானது மற்ற கட்சிகளைப் போல் பொய்யாக இல்லாமல் ஆதாரத்துடன் துல்லியமான எண்களுடன் கூடிய விரைவில் பாஜக தலைமை அறிவிக்கும் என்றும் கூறினார். தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூர் விமானத்தை பிடித்து கோயம்புத்தூரை சேர்ந்தடைந்தார். அங்கு நேற்று மதியத்திற்கு மேல் நடைபெற்ற voice of coimbatore நிகழ்ச்சியில் பங்கு பெற்றார். சுமார் ஒரு மணி நேரம் இந்த நிகழ்ச்சியில் உரையாற்றினார். அதில் பொதுவான சில விஷயங்கள் பேசப்பட்டாலும் அதனைத் தொடர்ந்து சில அரசியல் பேச்சுகளும் இடம்பெற்றன. அதில் திமுக, அதிமுக, உதயநிதி ஸ்டாலின் மற்றும் விஜய் கட்சியை விமர்சித்தது குறிப்பிடத்தக்கது. அது என்னென்னவென்றால், பாஜக கொண்டு வந்த அனைத்து திட்டங்களிலும் ஸ்டிக்கர்களை ஒட்டி திமுக அரசு மக்களை ஏமாற்றுவதாகவும், மக்களிடம் திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி பொய் பேசிக்கொண்டு அரசியல் செய்து கொண்டு மக்களை ஏமாற்றுகிறார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் அதற்கு அரசாங்கம் ரெண்டே ரெண்டு பதில் தான் வைத்துள்ளது. ஒன்று ஆம் அல்லது இல்லை. எந்த ஒரு செயல் திட்டம் செயல்பட்டாலும் அதில் பத்து நல்லது இருக்கும், மூன்று நான்கு தீமைகள் இருக்கும். ஆனால் அரசாங்கம் எதுவுமே மக்களிடம் முழுமையாக கூறாமல் ஒரு திட்டத்தை ஆதரிக்கிறோம், இன்னொரு திட்டத்தை எதிர்க்கிறோம் என்று கூறுவது எந்த விதத்தில் நியாயம்? மக்களிடம் சென்று இந்த திட்டம் நல்லது, அதற்கான விளக்கத்தை கூற வேண்டும். இந்த திட்டம் தீயது, அதற்கான விவரத்தையும் தெரிவிக்க வேண்டும். இப்படி எதையுமே செய்யாமல் மக்களிடம் கருத்து கேட்காமல் வெறும் அரசியல் லாபத்திற்காக மக்களை ஏமாற்றுவதாக திமுக அரசை விமர்சித்துள்ளார். பின்பு திமுகவை சார்ந்த ஒருவர் ஒருத்தரின் பிறந்த நாளுக்கு ஒரு பக்க அளவில் வாழ்த்து மடல் வெளியிட்டார். அதற்கு அண்ணாமலை அவர்கள், நான் ஏதோ உடன்பிறப்புகள் யாரோ வெளியிட்டுள்ளனர் என்று எண்ணியிருந்தேன். பின்பு பார்த்தால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பி டி ஆர் தியாகராஜன் அவர்கள் வாழ்த்து மடல் கூறியிருப்பது வேடிக்கையாக இருந்தது. இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ளலாம் என்றால், அறிவாளி மற்றும் திறமைசாலியாக இருந்தாலும் நீங்கள் திமுக கட்சியில் கொத்தடிமையாக செயல்பட்டால் மட்டுமே பிழைப்பு நடத்த முடியும் என்று தெரிகின்றது என்று விமர்சித்துள்ளார். இதேபோல் கட்சிகள் புதிதாக ஆரம்பித்து இங்கிருந்து சில கொள்கைகள், அங்கிருந்து சில கொள்கைகள், இங்கிருந்து ஒரு தலைவர்கள், அங்கிருந்து ஒரு தலைவர்கள் என்று தனது இரு பக்கமும் போட்டுக்கொண்டு ஒரு குழப்ப மனதுடன் புதிய கட்சிகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது எப்படி இருக்கின்றால், தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம் மூன்றையும் தனித்தனியாக உண்டால் அது நன்றாக இருக்கும். இது மூன்றையும் ஒன்று சேர்த்து புதிய உணவு என்று கொடுத்தால் அதை மக்கள் எப்படி உண்வார்கள் அல்லது எப்படி ஏற்றுக்கொள்வார்கள் என்று ஒருவித நக்கலுடன் கூறியுள்ளார். உலகில் உள்ள அனைத்து கட்சிகளும் ஒரு சித்தாந்தத்துடன் தான் வெற்றியை கண்டுள்ளனர். இரண்டு மூன்று சித்தாந்த குழப்பங்களுடன் கூடிய கட்சி வெற்றி பெற்றதாக சரித்திரமே இல்லை என்று விஜயின் கட்சியான தமிழக வெற்றி கழகம் கட்சியை மறைமுகமாக கூறியுள்ளார். இதையடுத்து மக்கள் அனைவரும் தங்கள் தொகுதியில் வரும் அனைத்து வித கட்சியினரிடமும் கேள்விகளை எழுப்ப வேண்டும். முக்கியமாக நடுத்தர மக்கள் கேள்விகளை எழுப்ப வேண்டும். இலவசம் இலவசம் என்று கூறி வருவோரிடம் இதனால் எங்களுக்கு என்ன பயன், நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் நல்லபடியாக வாழ எங்கள் தொகுதியிலோ அல்லது தமிழ்நாட்டிற்கோ என்ன செய்வீர்கள் என்று வினா எழுப்புங்கள். அவர்களை அதற்கு பதில் கூற வையுங்கள். பின்பு நீங்களே ஆராய்ந்து மீண்டும் பதில் கேள்வி எழுப்புங்கள். அவர்கள் கூறும் பதிலானது உங்களுக்கு போதுமானதாக படும் வரை வினா எழுப்புங்கள். இனிமேல் மக்களை ஏமாற்றி அரசியல் செய்யும் அரசியல் இனி இங்கு எடுபடாது என்று உணர்த்தும் செயலில் அனைத்து வித மக்களும் முக்கியமாக நடுத்தர மக்களும் ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். கடந்த மூன்று மாதங்களாக அண்ணாமலை அவர்கள் இல்லாத காரணத்தினால் சற்று அரசியல் செய்தியில் தேய்வு ஏற்பட்டது என்று கூறுவது மிகையாகாது. இப்பொழுது அண்ணாமலை திரும்ப வந்து ஒரே நாளில் சிக்சர் அடித்ததை போல் தனது ஆட்டத்தை ஆரம்பித்துள்ளார். அண்ணாமலை ஆதரவாளர்களும் பாஜகவை சேர்ந்தவர்களும் இனிதான் தமிழ்நாட்டு அரசியலில் ஆட்டமே இருக்கிறது என்று விமர்சித்தும் கொண்டாடியும் வருகின்றனர். இன்னும் ஒன்றரை வருட காலம் தேர்தலுக்கு இருப்பதால் அண்ணாமலை அவர்கள் தனது பணியை துரிதமாக மேற்கொண்டு கட்சி உட்கட்டமைப்பு முதல் தேர்தல் பணி வரை அனைத்தும் எப்படி கையாளப் போகிறார் என்றும், கூட்டணியில் யாருடன் கைகோர்க்க போகிறார் என்றும், அரசியல் மேடையில் எவ்வாறு விமர்சித்து மக்களை சென்றடைய போகிறார் என்றும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நாட்கள் செல்ல செல்ல அரசியலில் சுவாரஸ்யங்களுக்கும் பஞ்சமில்லை. தற்பொழுது அண்ணாமலையின் திரும்ப வருகை அதில் கூடிய விஷயங்களும் சுவாரஸ்யங்களை அதிகப்படுத்தியுள்ளது. நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க அரசியல்.